கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று மே மாதம் 23ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி என்ற பகுதியில் இப்பொழுது கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு திருச்சபையிலும் வேதாகமத்தை எழுத வேண்டும் என்ற நோக்கத்தோடு வேதாகம நண்பன் ஊழியத்திலிருந்து நாம் இந்த கையெழுத்து வேதாகம சாதனையை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள IPM திருச்சபையில் வைத்து, இந்த பேராலயத்தில் வைத்து இன்று இங்கே கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெறுகிறது. இந்த திருச்சபையின் பிஷப் ஸ்டீபன் அவர்கள் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாத ஜெபத்துடன் இந்த பணிகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சபையின் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அழகாக உட்கார்ந்து இன்றும் நாளைக்கும், இன்று முழு நாளும் நாளைய தினமும் இவர்கள் இந்த கையெழுத்து வேதாகமத்தை எழுதுகின்றார்கள். முழு வேதாகமத்தையும் எழுதி முடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, அந்த பெரிய வாஞ்சையோடு இன்று வேதாகமத்தை எழுதி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இதோ அழகாக எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சிகளை பார்ப்போம். அதுக்கு முன்பதாக இதை போன்று ஒவ்வொரு சபையிலும் எழுதுவதற்காக நாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். இதன் அடிப்படையிலே ஒவ்வொரு சபையும் எழுதுவதற்கு அவர்களுக்கு ட்ரைனிங் ஷீட் கொடுக்கிறோம். வேதாகமத்தை எப்படி எழுத வேண்டும் என்று சொல்லி அதற்கான ஒரு ட்ரைனிங் ஷீட் கொடுக்கப்படும். இந்த ட்ரைனிங் ஷீட்டிலே அவர்கள் முதலில் நம்பர் போட்டு எழுத வேண்டும். இது ஏற்கனவே இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் புதிதாக நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த ட்ரைனிங் ஷீட்டிலே முதலில் இந்த கையெழுத்து வேதாகம சாதனை பயிற்சி கையேடிலே அவர்கள் ஒரு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான இந்த ட்ரைனிங் ஷீட்டு, அவர்களுக்கான பேனா, வேதாகமத்தை எழுதுவதற்கு ஒரு வேதாகமத்தை நாம் முழுவதுமாக லேமினேட் செய்து வைத்திருக்கிறோம். இந்த லேமினேஷன் பிரதி கொடுக்கப்படும். அதோடு கீழே வைத்து அவர்கள் எழுதுவதற்கு ஒரு அட்டை, அந்த நம்முடைய பேப்பர்கள் எதுவும் அது டேமேஜ் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அந்த பேப்பர்கள் கொடுக்கப்படும். அந்த அட்டை கொடுக்கப்பட்டு அதிலே இந்த பேப்பரை வைத்து எழுதுவார்கள். இந்த பேப்பர் முன்பக்கம் பின்பக்கம் வேதாகமத்தில் உள்ளது போன்று 55 வரிகள் அச்சிடப்பட்டிருக்கும். அதை பார்த்து, வேதாகமத்தை பார்த்து அப்படியே உள்ளது உள்ளபடியே எழுத வேண்டும். இது இந்த காட்சிகள் இப்பொழுது உங்களுக்கு தருகின்றேன். அவர்கள் வேதாகமத்தை எழுதி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதோடு வேதாகம நண்பன் ஊழியத்திலிருந்து நாம் வேதாகமம் முழுவதும் வினாவிடையில் புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றோம். ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தல் வரைக்கும் தனித்தனியாக 1000 1000 கேள்வி பதில்கள் என்ற புத்தகம் கொடுக்கப்படுகின்றது. இந்த புத்தகத்தை அவர்கள் ஒவ்வொருவரும் படித்து தங்கள் வேதாகம அறிவை விருத்தி செய்து கொள்வதற்கு இது உபயோகமாக இருக்கும். அதோடு சாதனையாளர் நாட்குறிப்பு, 2024 சாதனையாளர் நாட்குறிப்பு இருக்கிறது. இது ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு மிஷனரி சிந்தனை ஒன்று இருக்கும். அதோடு கீழே ஒரு QR கோடு இருக்கும். இந்த QR கோடை நீங்கள் பயன்படுத்தி ஒரு மிஷனரி வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதோடு கிறிஸ்தவ வரலாறுகள் இதில் இருக்கும். ஒவ்வொரு பக்கத்திலும் அந்தந்த நாளுக்கு அடிப்படையிலே ஒரு QR கோடு இருக்கும். இந்த QR கோடை நீங்கள் பார்க்கலாம். இதில் வேதாகம போட்டிகள் உண்டு. அதோடு வேதாகம விடுகதைகள், கனெக்ஷன்ஸ் மற்றும் கதைகள் இருக்கும். இந்த கதைகளை நீங்கள் அதையும் பார்க்கலாம். இவைகள் இப்பொழுது நம்முடைய வேதான்பன் ஊழியத்திலிருந்து நாம் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த டைரிகள் இருக்கிறது, வேண்டுவோர் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அதோடு மனிதர்களை தேடிய மா மனிதர்கள் என்கிற இந்த புத்தகம் 365 மிஷனரிகளின் வாழ்க்கை வரலாறு இந்த புத்தகம் உண்டு. இது ஒரு நாளைக்கு ஒரு மிஷனரி வாழ்க்கை வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ள இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல கேள்வி பதில்கள் புத்தகங்கள் 50 புத்தகங்கள், ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் 50 புத்தகங்கள் இருக்கிறது. அவைகள் எல்லாம் சேர்ந்து ஒரே புத்தகமாக 50,000 கேள்வி பதில்கள் என்று சொல்லி இந்த 50,000 கேள்வி பதில் புத்தகம் முழு பைபிளுக்கும் சேர்த்து 50,000 கேள்வி பதில் இருக்கிறது. இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள். அதே போல விடுகதைகள், விடுகதை பாணிகளிலே கேள்விகள் இருக்கிறது. அதுவும் அவைகளும் தனித்தனியாக புத்தகங்கள் 13 பாகங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு கேள்வி இப்படி கேட்கலாம். ஆவின் பால் குடித்தாலும் ஆரோக்கிய பால் குடித்தாலும் கிடைக்காத சக்தி தரும் களங்கமில்லா ஞானப்பால், அது என்ன அப்படி என்றால் திருவசனம். திருவசனமாகிய களங்கமில்லா ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. இப்படிப்பட்ட புத்தகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். வேதாகம நண்பன் ஊழியங்கள் சென்னையிலிருந்து இந்த ஊழியத்தை நாங்கள் பல இடங்களிலும் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் செய்து வருகின்றோம். இந்த ஊழியத்தை நீங்கள் உங்கள் பகுதிக்கும் நீங்கள் எங்களை அழைத்து ஒரு வேதாகமத்தை கையினால் எழுதுவதற்கு நீங்கள் எங்களை பயன்படுத்தலாம். நாங்கள் இந்த மெட்டீரியல் அனைத்தோடும் வருவோம். உங்களுக்கென்று, உங்கள் சபைக்கென்று, உங்கள் மக்களுக்கென்று ஒரு வேதாகமத்தை எழுதி தருவதற்கு நாங்கள் வாஞ்சியாக இருக்கிறோம், ஆவலாக இருக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்தை உங்கள் சபையிலே செய்வதற்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். எனவே நீங்கள் கூப்பிட்டால் நாங்கள் வந்து அதை நடத்தி தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இதோ பார்ப்போம், இந்த மக்கள் எப்படியாக தங்களுடைய வேதாகமத்தை அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதாகம பிரதியை எப்படி அவர்கள் எழுதுகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று இன்று மே மாதம் 4ஆம் தேதி, 24/4 தேதி இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள IPM பேராலயத்தில் வைத்து இந்தியன் பெண்டிகாஸ்டல் மிஷன் என்ற இந்த பேராலயத்தில் இப்பொழுது இந்த கையெழுத்து வேதாகம பணிகள் நடக்கின்றது. இன்று காலை, மாலை, நாளை தினம் 25ஆம் தேதியும் காலை மாலை மக்கள் அமர்ந்து இங்கே வேதாகமத்தை எழுதுகிறார்கள். இது ஒரு கையெழுத்து வேதாகம சாதனை, வேதாகம திருவிழா, திருவசனம் எழுதும் திருவிழா, திருவசன பண்டிகை என்று பல்வேறு விதங்களிலே நாம் இதை அழைத்து கொண்டாடலாம். உங்கள் சபையிலும் இப்போது கொண்டாட்டம் வரட்டும். வாழ்வின் திண்டாட்டங்கள் மறைய, கொண்டாட்டங்கள் மலர, வேதாகம கொண்டாட்டத்தை கொண்டாடி மகிழ உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் வீரசுவாமிதாஸ், இயக்குனர், வேதாகம நண்பன். என்னை நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். 9884120603 என்ற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சர்ச் பைபிள் என்று சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்புங்கள். உங்களை தொடர்பு கொண்டு மீதியுள்ள காரியங்களை உங்களோடு பேசி இந்த பணிகளை செய்யலாம். வாருங்கள், இப்பொழுது மக்களை சந்திப்போம். அழகாக அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கிறார்கள். திருச்சபையின் வாலிப பிள்ளைகள் இங்கே முன்பதாக அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்து அழகாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். இது சிறுவர், பெரியவர், வாலிபர்கள் என அனைவரும் இணைந்து எழுதக்கூடிய கையெழுத்து வேதாகமம். எனவே எல்லா வயதினரும் இதில் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதலாம். இதற்காக அந்த சபையின் ஒவ்வொரு கோஆர்டினேட்டர்ஸும் இதற்காக பயிற்சி கொடுக்கப்பட்டு அவர்களும் நின்று இதை கவனிக்கின்றார்கள். முதலிலே அந்த கோஆர்டினேட்டர்ஸ் பயிற்சி கொடுக்கப்படும். உங்கள் சபையிலே அந்தந்த சபையில் அந்தந்த மக்களை கொண்டு அவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டு பின்பதாக மக்கள் அனைவருக்கும் அந்த பயிற்சிகள் அளிக்கப்பட்டு இந்த கையெழுத்து வேதாகம சாதனைகள் நடைபெறுகிறது. சிறு பிள்ளைகள், பெரியவர்கள் என்று எழுதலாம். அப்போ உங்க பேர் என்ன?
பிரீத்தி. பிரீத்தி.
பிரீத்தி. பிரீத்தி பிரீத்தி அழகாக உட்கார்ந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதாகம பகுதியை அழகாக அவர்கள் எழுதுகிறார்கள். அந்தந்த வரிகள் மாறாமல் உள்ளது உள்ளபடியே அப்படியே பிரதி எடுக்கின்ற இந்த பணி. வேதாகமத்தை அப்படியே பிரதி எடுக்கின்றோம், பக்கங்கள் மாறாமல் அப்படியே பிரதி எடுக்கின்றோம். இது அந்தந்த எழுத்துக்கள் அவர்கள் அழகாக எழுதுவதை நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு பாப்பா அழகாக தன்னுடைய இடக்கையால் அவள் எழுதி கொண்டிருக்கிறாள்.
இங்கே அம்மா அவர்கள் எழுதுகிறார்கள். அம்மாவுக்கு இப்போ அம்மா உங்க பேரு?
அன்னம்மாள்.
அன்னம்மாள் அம்மா. அன்னம்மாள் அம்மா, உங்களுக்கு என்ன வயதாகிறது?
72.
72. 72 வயது அம்மா அழகாக வந்து உட்கார்ந்து அன்னம்மாள் அம்மா அழகாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். அம்மா எல்லாரும் அழகாக உற்சாகமாக உற்சாகமாக எழுதி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இங்கே விசேஷமாக அநேக வாலிபர்கள், இந்த சபையின் வாலிப பிள்ளைகள் அநேகர் உட்கார்ந்து எழுதுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இது அழகான ஒரு கண்கொள்ளா காட்சி என்று சொல்லலாம். ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற இந்த மிகப்பெரிய இந்த சிலாக்கியத்தை இன்று இந்த திருச்சபை மக்கள் பெற்றிருக்கிறார்கள். அழகாக உட்கார்ந்து மிகுந்த மனமகிழ்ச்சியோடு பொறுமையோடு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பகுதியை பொறுப்போடு அழகாக எழுதுகிறார்கள். இது எழுதுவது நமக்கு வேதாகமத்தின் சில வசனங்களை நினைவு கூறுகிற ஒரு காரியம். அவரவர் அவரவர் பகுதியை கட்டினார்கள் என்கிற நெகேமியாவின் கால அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துகிறது. அவரவர் அவரவருக்கான வேத பகுதியை இந்த பக்கத்தை எழுதும்போது ஒரு முழு வேதாகமும் நமக்கு உருவாக்கப்படுகிறது. இது இணைந்த ஒரு பங்களிப்பு. எனவே மக்கள் இணையும் போது ஒரு பெரிய ஒரு சாதனை நமக்கு நடைபெறுகிறது. அந்த இணைப்பு நமக்கு மிக முக்கியம். இணையும் போது ஒரு இயக்கம், ஒரு அதிலே ஒரு உயிர், அதாவது உயிரோட்டம் ஏற்படுகிறது. இதுதான் வாழ்வு. ஆண்டவர் தருகிற, நமக்கு தருகிற நம் ஒற்றுமை, ஐக்கியத்தோடு இந்த பணியை நாம் நிறைவேற்ற முடியும். நாம் ஆண்டவருடைய வார்த்தையை இணைந்து கட்டுகின்ற, இணைந்து செயல்படுகின்ற ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. மக்கள் அனைவரும் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் இணைந்து எழுதுகிறார்கள். அது ஒரு மனம் ஒற்றுமை என்ற அந்த இதையும் நாம் இப்போது இங்கே நினைவு கூற முடியும்.
நீங்கள் பார்த்த இந்த காட்சி இது IPM பேராலயம், Indian Pentecost Mission, Indian Pentecostal Mission என்ற இந்த சபை இப்பொழுது இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த சபையில்தான் இன்று இந்த கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. IPM
எழுத்து பிழை இல்லாதனால தைரியமா அடுத்த சைட்ல இருந்து உங்க மூணு தள்ளி இருக்கு, அவ்வளவுதான், ஒரு பிரச்சனை இல்லை. எழுத்து பிழை இல்லை, தைரியம்.
இங்கே இந்த சபையின் போதகர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். சாம் ஸ்டீபன் பாஸ்டர் அவர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல பேராயர் பிஷப் ஸ்டீபன் ஐயா அவர்கள் ஜெபித்து ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அவர்கள் பாஸ்டர் நம்ம மத்தியில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இந்த நிகழ்வை பற்றி ஒரு சில வார்த்தைகள் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு நாமத்திலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் திருச்சபையாக இந்த வேதாகமத்தை எழுதுகிற சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தபடினால் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். சபையாக இணைந்து அதை செய்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் இது ஆண்டவருக்குள்ளே பலப்படுவதற்கான ஒரு முயற்சி, ஒரு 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 வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சம்பவமாகவே இதை கருதுகிறோம். கர்த்தர் கொடுத்த சிலாக்கியத்திற்காக, அருமையான ஊழியர்களுக்காக, இந்த வேதாகம ஊழியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் மற்றவர்களும் இதை பயன்படுத்தி நம்ம சபை மக்களை இப்படி ஒரு ஆவிக்குரிய காரியத்தில் ஈடுபடுத்துவது மிகவும் மகிழ்ச்சிகரமானது. நீங்கள் சேர்ந்து செய்ய உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஓகே, பாஸ்டர் அவர்களுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்ப அவர்களை நாம் வாழ்த்துகிறோம். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் அழைப்பையும் நான் உங்களுக்கு தருகின்றேன். உங்கள் சபையில் உங்கள் இடத்திற்கே வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும், எந்த மாநிலத்தில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் உங்கள் இடத்திற்கு வந்து இந்த பணியை நிறைவேற்ற நாங்கள் ஆவலாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். எனவே அழைப்பு கொடுங்கள். என்னுடைய தொலைபேசி, என்னுடைய WhatsApp நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். 9884120603 என்ற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை என்றால் 7200234145 என்கிற எண்ணிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அழைப்பு கொடுங்கள். bible2bible.com என்கிற அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதை நீங்கள் பார்க்கலாம். Bible friend என்கிற Vethagama Nanban என்கிற யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலாம். இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகள் அதில் இருக்கிறது. எந்தெந்த சபைகளில் எழுதினோம், தனிப்பட்ட முறையில் யார் எழுதினார்கள் என்பதையும் பார்க்கலாம். ஒருவேளை தனிப்பட்ட முறையில் நீங்கள் எழுதுவதற்கு இதுக்கு ஒரு பெரிய நோட்டு புத்தகம் தருகிறோம்.
இந்த நோட்டு புத்தகம் உங்களுக்கு தரப்படும். கையெழுத்து வேதாகமம் என்கிற 9 கிலோ எடையுள்ள இந்த நோட்டு புத்தகம் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் இதை வாங்கி நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து நீங்கள் எழுதலாம். தனிப்பட்ட முறையில் 2 வருடத்தில் நீங்கள் அந்த நோட்டு புத்தகத்தை எழுதி முடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வேதாகம சாதனை வீரர் என்ற பட்டம் உங்களுக்கு வழங்கப்படும். எனவே அப்படியும் நீங்கள் எழுதி மகிழலாம். யார் யார் எழுதினார்கள் என்கிறதை நீங்கள் அந்த யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். Bible friend வேதாகம நண்பன் என்று சொல்லி நீங்கள் டைப் பண்ணி அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் இன்னொரு கையெழுத்து வேதாகம சாதனையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you.